TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமை நம்ம தமிழில் அப்ரோச் பண்ணி எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா, அப்பாயின்மெண்ட் ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்கிங்க. PG TRB எக்ஸாமில் நிறைய பேர் வந்து தமிழில் படித்து அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து ஃபேக்ட்டு. நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாஸ் பண்ணி இப்போ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து கேட்டு பாருங்கள். எல்லாருக்குமே வந்து ஃப்ளூன்சியாக வந்து English தெரிய வாய்ப்பு இருக்காது. ஓகேவா? நான் சொன்ன மாதிரி ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் யூஜி, பிஜி இது எல்லாமே வந்து English மீடியம் படித்தா மட்டும்தான் English அந்த ஃப்ளூன்சி வந்து இருக்கும். PG TRB பொறுத்த மட்டும் சிலபஸை வந்து நம்ம English மீடியத்தில் தான் பார்த்துருப்போம். ஆனால் தமிழ் மீடியத்தில் படிக்கும் அப்படின்னா சிலபஸை வந்து தமிழ் மீடியத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். தமிழ் மீடியத்தில் பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், இது வந்து நம்ம யூஜியில் படிச்சிருக்கோம், இது வந்து பிஜியில் படிச்சிருக்கோம், ரெஃபரன்ஸ் புக்கில் இதை நம்ம பார்த்துருக்கோம், இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம எங்கே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமை நம்ம தமிழில் அப்ரோச் பண்ணி எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமா, அப்பாயின்மெண்ட் ஆக முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து PG TRB எக்ஸாமை English இல் மட்டும் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி சீரியஸாகவே தெரியல. அதே மாதிரி தமிழில் படித்தோம் அப்படின்னா எக்ஸாம் பாஸ் பண்ண முடியாது, அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யார் சொன்னான்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து ப்ரீவியஸ் இயரில் நடைபெற்ற PG TRB எக்ஸாமில் நிறைய பேர் வந்து தமிழில் படித்து அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க. ஓகேவா? இதுதான் வந்து ஃபேக்ட்டு. நீங்களே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாஸ் பண்ணி இப்போ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து கேட்டு பாருங்கள். நம்முடைய அகாடமியில் ப்ரீவியஸ் இயரில் தமிழில் படித்து இப்போது அப்பாயின்மெண்ட் ஆகியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் வழியில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து English வந்து அறகுறை, ஆனால் தமிழ் வந்து எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அவங்க சொன்னதுனால நான் வந்து English படித்தேன், மார்க் எனக்கு வரவே இல்லை, அப்பாயின்மெண்ட் ஆக முடியல அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்து புலம்பிகிட்டு இருக்கீங்க. ஆனால் இங்கே ஃபேக்ட் என்ன அப்படின்னா, தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. சேம் டைம் English மீடியம் எல்லாருக்குமே வந்து ஃப்ளூன்சியாக வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஸ்கூலு, காலேஜு, அதாவது 1லேருந்து 12th வரைக்குமே வந்து English மீடியம் அப்படின்னா அடுத்து யூஜி பிஜி படிக்கும்போது வந்து English வந்து நல்லா பெட்டராகவே வரும். ஆனால் நிறைய பேர் வந்து இங்கே ஸ்கூல் லைஃப் எல்லாமே வந்து தமிழ் மீடியம் இருக்கும். தமிழ் மீடியம் இல்லாத காரணத்தினால நிறைய பேர் வந்து காலேஜ் யூஜி பிஜியில் வந்து நம்ம English மீடியம் வந்து எடுத்திருப்போம். அதே மாதிரி ஒரு சிலர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யூஜி வந்து தமிழ் மீடியம் எடுத்திருப்பாங்க, ஆனால் பிஜி வந்து தமிழ் மீடியம் இருக்காது, ஸோ English மீடியம் வந்து எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி வந்து English மீடியம் இருக்கும், அதே மாதிரி பிஜி வந்து தமிழ் மீடியம் இருக்கும். அப்படி இருக்கும்போது மேக்சிமம் எனக்கு தெரிஞ்ச அளவில் எல்லாருக்குமே வந்து ஃப்ளூன்சியாக வந்து English தெரிய வாய்ப்பு இருக்காது. ஓகேவா? நான் சொன்ன மாதிரி ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் யூஜி, பிஜி இது எல்லாமே வந்து English மீடியம் படித்தா மட்டும்தான் English அந்த ஃப்ளூன்சி வந்து இருக்கும். மற்றபடி ஸ்கூல் லைஃப் எல்லாமே தமிழ் மீடியம், யூஜி பிஜி நான் ஜஸ்ட்டு பாஸ் ஆகியிருக்கேன், ஒரு நல்ல பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா ஃப்ளூன்சியாக வந்து English தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி PG TRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் நமக்கு கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா பைலிங் முறையில் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ், அதாவது தமிழ் கிடையாது, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, இந்த 9 சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைலிங் முறையில் தான் கொஸ்டின் இருக்கும். நீங்களே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினை எடுத்து பாருங்கள். ஓகே, அதே மாதிரி PG TRB சிலபஸ்க்கு வந்து தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து எங்கேயுமே கிடைக்காது, கிடைக்கல. சேம் டைம் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு மீனிங் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து இருக்குது. அது வந்து மித்து மட்டும்தான். ஏன் அப்படின்னா ப்ராப்பரான மீனிங்ஸ் இல்லாமல் ப்ராப்பரான மெட்டீரியல் இல்லாமல் ஒரு சிலபஸை வந்து அவங்க மேக் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பைலிங் முறையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து செட் பண்ண மாட்டாங்க. அதாவது ஒரு சில டாபிக் மட்டும்தான் வந்து இங்கே வந்து மிஸ்மேட்ச் ஆகுமே தவிர மேக்ஸிமம் வந்து 99% வந்து இங்கே மேட்சிங்கோட தான் சிலபஸ் அண்ட் கொஸ்டின் பேட்டர்ன் எல்லாமே வந்து செட் பண்ணுவாங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபு வந்து English மீடியம் படித்தா தான் நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், ஆனால் எனக்கு வந்து English வந்து அவ்வளோவா வராது, இது வந்து அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி தமிழில் வந்து நம்ம படிக்கிறதே விட்டுருவோம். அதே மாதிரி எனக்கு வந்து English வந்து அரையும் குறையுமா தான் வரும், ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் எடுத்தாங்க, ஸோ அவங்க கம்பெனி கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் வந்து படித்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவீங்க. ஸோ இதுவுமே வந்து கதைக்காகாது. ஏன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு தமிழ் மீடியம் வந்து நல்லா வரும், தமிழ் மீடியத்தில் நான் எடுத்து படித்தா மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமே தவிர என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் எடுக்காங்க, நானும் English மீடியம் எடுத்தேன் அப்படின்னா அவன் படித்து பாஸ் ஆகிட்டு போயிடுவான், ஆனால் எனக்கு வந்து மார்க் வராது. இதுதான் வந்து ரியாலிட்டி. ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு தமிழ் மீடியம் பெஸ்ட்டாக வரும் அப்படின்னா தயவு செய்து தமிழ் மீடியம் வந்து எடுங்க. ஓகேவா? தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து மற்றவங்க சொல்கிறத கேட்டு நம்ம ஒரு முயற்சி பண்ண மாட்டோம், அவ்வளோதான். அதுதான் வந்து ஃபேக்ட். ஓகே, ஆனால் தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக மட்டும்தான் இருக்குது, நீங்கள் தான் தேடி பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியாக இருக்கட்டும், பாட்னி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, எந்த சப்ஜெக்டாக இருக்கட்டும், English இல் வந்து ஒரு டாபிக் எடுத்து நீங்கள் கூகுளில் போட்டீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து வரும். அதே இது நீங்கள் தமிழில் போட்டீங்க அப்படின்னா பர்டிகுலர் மட்டும்தான் வரும். அந்த பர்டிகுலரை நம்ம இன்டெப்த்தாக தேட தேட மட்டும்தான் ஈஸியாக வந்து எல்லாமே கலெக்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜியாகிரபியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் புவியியல் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூனிட் இருக்கு. அந்த யூனிட்டை பொறுத்த மட்டும் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் இது வந்து நான் கேள்வியே படலை, இது வந்து எங்கே படிக்கணும்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. அதை நம்ம இன்டெப்த்தாக தேடி பார்க்கும்போது மட்டும்தான் தெரியும் இது வந்து இந்தியாவோட பகிரக்கூடிய அண்டை நாடுகள், எல்லை பிரிவுகள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உறவு நாடுகள் எக்ஸெட்ரா. அப்போ இது எல்லாமே இருக்கு, நம்ம தான் வந்து தேடி பார்க்க மாட்டோம். மற்றவங்க சொல்றாங்க சொல்றாங்கன்னு சொல்றோமே தவிர நம்ம தேடி பார்ப்போமா அப்படின்னா பண்ண மாட்டோம். ஓகே, ஸோ பாயிண்ட் is, உங்களுக்கு தமிழ் மீடியம் வரும் அப்படின்னா அதை நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுற பட்சத்தில் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க கிளாஸ்மேட் சொன்னாங்க, ஸோ எனக்கு வந்து தமிழ் வந்து நல்லா வரும், ஆனால் அரையும் குறையுமா இருக்கக்கூடிய நான் English எடுத்து படித்தேன் பாஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பிட்டு நிற்காதீங்க. ஓகே, ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீச்சர், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இன்னொருத்தர் வந்து English. ஒருத்தருக்கு வந்து தமிழ் நல்லா வரும், ஆனால் இவருக்கு வந்து இங்கிலீஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அரையும் குறையுமா தான் வரும். தமிழில் படித்தவர் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி இப்போ ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதே மேஜர் தான், அதே சிலபஸ் தான், இங்கிலீஷில் அரையும் குறையுமா தான் தெரியும் அவருக்கு. அதை தேர்ந்தெடுத்து படிக்கும்போது நல்ல மார்க் வரல, ஸோ எக்ஸாம் வந்து மார்க் போயிடுச்சு. மறுபடியும் இப்போ தமிழ் மீடியம் எடுத்து படிச்சுட்டு இருக்காரு. அப்போ அரையும் குறையுமா தெரியுதை எடுத்து நம்ம படிக்கணுமா, நல்லா தெரியுத லாங்குவேஜ் எடுத்து படிக்கணுமா? இதை வந்து நீங்களே திங்க் பண்ணுங்க. ஓகே, நமக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக தெரியுதோ அதை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கும்போது தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு எனக்கு வந்து English வந்து அரையும் குறையுமா தான் தெரியும், ஆனால் நான் வந்து இதை தான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ English வந்து எனக்கு வந்து ஃப்ளூன்சியாக தெரியும், கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டுமே என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம வந்து English எடுக்கலாம். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி எனக்கு தமிழ் அரைங்குறையமாக தான் தெரியும், ஆனால் English நல்லா வரும் அப்படின்னா ஓகே English எடுத்துக்கலாம். ஆனால் தமிழ் வந்து எனக்கு நல்லா தெரியும், English வந்து அரைங்குறையமாக மட்டும்தான் தெரியும், நான் வந்து English தான் எடுப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா தமிழில் நீங்கள் படித்தா மட்டும்தான் கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே வந்து உங்களால் நல்லா உள்வாங்கி இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க முடியுமே தவிர, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க, கூட படிக்கக்கூடிய பிஎட் டீச்சர் இது சொன்னாங்க, எம்எட் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில் தமிழில் படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து உங்களோட லாங்குவேஜ் வந்து முக்கியம் கிடையாது, உங்களோட மார்க் மட்டும்தான் முக்கியம். நீங்கள் school Tamil medium, college English medium, அதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. PG TRB எக்ஸாமில் 150க்கு நீங்கள் 120 மார்க் அடிக்கிங்க, 130 மார்க் அடிக்கிங்க அப்படின்னா நீங்கள் தான் அப்பாயின்மெண்ட். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இங்கே மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க, English மீடியமோ தமிழ் மீடியமோ எந்த மீடியமாக இருந்தாலுமே, English மீடியம் எடுத்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, தமிழ் மீடியம் எடுத்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணினா மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி பிஜிடிஆர்பியை பொறுத்த மட்டும் சிலபஸை வந்து நம்ம English மீடியத்தில் தான் பார்த்துருப்போம். ஆனால் தமிழ் மீடியத்தில் படிக்கும் அப்படின்னா சிலபஸை வந்து தமிழ் மீடியத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். தமிழ் மீடியத்தில் பார்க்கும்போது மட்டும்தான் என்ன படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும், இது வந்து நம்ம யூஜியில் படிச்சிருக்கோம், இது வந்து பிஜியில் படிச்சிருக்கோம், ரெஃபரன்ஸ் புக்கில் இதை நம்ம பார்த்துருக்கோம், இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம எங்கே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அதை விட்டுட்டு தமிழ் மீடியம் படிச்சுட்டு நம்ம English சிலபஸை பார்த்தோம் அப்படின்னா இது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கே வந்து ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்கும். ஸோ பாயிண்ட் is, நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் பாருங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் பாருங்கள். நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுக்குமே வந்து நியூ சிலபஸ் வைஸ் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து ஆல்ரெடி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட்டாக இருக்குது. English மீடியம் அப்படின்னா அதுவுமே அப்டேட்டாக இருக்கும். அதாவது தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் அந்த சிலபஸ் இருக்கும், அதை நீங்கள் பார்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேஜர் வைஸ் எப்படி படிக்கணும், எல்லாத்துக்குமே வந்து நோட்ஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா இது வந்து நம்ம தேடணும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் மரபியல் டாபிக் இருக்குது, அதே மாதிரி பாட்னியில் பொருளாதார தாவரவியல் இருக்குது, ஜியாகிரபியில் அரசியல் புவியியல் இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து இருக்க போய் தான் அவங்க வந்து சிலபஸை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்டெப்த்தாக தேடணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அகாடமியில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போய் ஜாயின் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 9 சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும், அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி சார் இந்த யூனிட் வந்து எனக்கு கொஞ்சம் English இருந்தால் புரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பொலிட்டிக்கல் ஜியாகிரபி இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தமிழ் அண்ட் English உங்களுக்கு புரியாத வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லையுமே இருக்கும், நீங்கள் அதுலேயுமே சேர்த்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் படித்தா மட்டும் பத்தாது, படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜியில் மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கூலில் ஒரு டேட்டா படிப்பீங்க, யூஜி பிஜி ரெஃபரன்ஸில் இந்த நாலுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா பார்ப்பீங்க. ஆனால் கொஸ்டினில் வந்து காமனாக வந்து இது படிச்சிருக்கோம் ஆனால் ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் அதை படித்ததை நம்ம ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஓ இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க, இதுக்கு இப்படி தான் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு டைமே இல்லை, எனக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது, எல்லாருக்குமே கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாருமே மேக்ஸிமம் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி யாரெல்லாம் டெஸ்ட் பேஜ் அட்டன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே ப்ராப்பராக வந்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போயிருந்தாங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் நம்ம அகாடமியில் அதுதான் நடந்துச்சு. நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. ஆனால் நிறைய பேரில் யாரெல்லாம் ப்ராப்பராக நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டாங்க.
யாரெல்லாம் ப்ராப்பர் அட்டன் பண்ணாமல் அந்த லாஸ்ட் ஒரு 30 நாள் வந்து முட்டி முதி நிற்பாங்க, அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க், 2 மார்க், 5 மார்க், 10 மார்க்ல வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. ஸோ ப்ராக்டிஸ் வந்து நமக்கு கண்டினியூஸாக இருக்கணுமே தவிர லாஸ்ட் ஒரு 10 டேஸ் 5 டேஸ் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா கதைக்காகாது. 60 நாள் இருக்கு அப்படின்னா அந்த 60 நாளுமே வந்து நம்ம ஃபுல் ஃபோக்கஸாக இருக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம படித்தா மட்டும்தான் அந்த 60 நாள் வந்து ஒரு கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து லாஸ்ட் அந்த 60 நாள் நாளைக்கு எக்ஸாம் நாளைக்கு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடய படிச்சுட்டு இருப்போம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட படிக்கும்போது என்ன படிக்கும் எப்படி படிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா எல்லாமே போயிடும். ஆனால் அதே இது நீங்கள் ரிலாக்ஸ்டாக இப்போ இருந்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஒரு யூனிட்ல எத்தனை டாபிக் இருக்குது, எந்த டாபிக் நம்ம படிச்சிருக்கோம், எப்படி டெஸ்ட் போட்டு பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்டு. தமிழ் மீடியத்தில் படித்து நீங்கள் பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகலாம். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் யாரெல்லாம் எக்ஸாம் பாஸ் பண்ணி போயிருக்காங்களோ அவங்கக்கிட்ட வந்து தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம அகாடமியும் சரி மற்ற அகாடமியும் சரி படித்து பாஸ் பண்ணி இப்போ ஜாப்ல வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இது என்னால் ஆணித்தரமாக வந்து சொல்ல முடியும். ஓகே, அதே மாதிரி இங்கிலீஷில் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எவனாவது சொன்னான் அப்படின்னா ஏன் இங்கிலீஷில் படிச்ச எல்லாருமே பாஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேட்டு பாருங்க. ஓகே, அதே மாதிரி தமிழில் படித்தாலும் சரி இங்கிலீஷில் படித்தாலும் சரி யார் ஒருத்தர் ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ இங்கிலீஷில் வந்து ஒருத்தங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ளூன்சியாக வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கா அப்படின்னா அவங்க கண்டிப்பாக நல்லா படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தமிழில் யார் ப்ராப்பராக வந்து படிச்சதை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ, ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதை யார் பண்ணுறாங்களோ அவங்களுமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால், ஒரு 2 யூனிட் தமிழ் அடுத்து 4 யூனிட் இங்கிலீஷ் அப்படிங்கிற மாதிரி படிச்சாங்கன்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி மேஜரில் மட்டும் படித்து பாஸ் பண்ணிடலாம், அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா மேஜர் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. ஆனால் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே அந்த 40 மதிப்பெண்கள் மட்டும்தான் நம்மளை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்க வைக்கும். இதுதான் வந்து உண்மை. ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து இதை வந்து ஃபீல் பண்ணாங்க. நான் வந்து லைட்டாக சைக்காலஜி படிச்சிருந்தேன் அப்படின்னா இப்போ அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பேன், ஆனால் நான் வந்து மேஜர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணனால நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ மறுபடியும் ரிப்பீட்டடாக வந்து மேஜர் சைக்காலஜி எல்லாமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வரக்கூடிய தேர்வுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கே எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழில் ஃபெயில் ஆகிட்டு மேஜரில் 150க்கு 150 எடுத்தாலுமே வேஸ்ட்டு தான். ஏன்னா வேல்யூஷனுக்கே எடுக்க மாட்டாங்க. Okay, so point is Tamil தகுதி தேர்வு நல்லா படிங்க, மேஜர் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் இந்த நாலுமே யார் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் நல்லா வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கும்போது தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்டு உங்களுடைய நாலேஜை நீங்கள் வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, தமிழ் மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English மீடியம் படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. படித்ததை நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து TRB exam clear பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 9 பாடத்துக்குமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்கு audio recording classes and video கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து நிறைய பேர் கேட்டீங்க, அதுக்காக இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB தமிழ் மீடியத்தில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பிஎட் ஸ்டூடெண்ட்டு, எம்எட் ஸ்டூடெண்ட் இவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஸ்கூலு 1லேருந்து 12th வரை, அதே மாதிரி யூஜி, பிஜி அண்ட் பிஎட் இது எல்லாமே வந்து PSTM தமிழ் வழியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம்க்குமே வந்து எலிஜிபிள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மார்க்குமே வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஓகேவா? ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை தமிழ் வழியில் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து டீச்சர்ஸுமே ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி English வந்து அரைங்குறையமாக தான் இருக்கும், ஆனால் தமிழ் வந்து நல்லா தெரியும் அப்படின்னா அவங்களுக்குமே இது வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து புரிஞ்சு நல்லா படிக்கட்டும்.